நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹியூமிக். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் ரொம்ப கெட்டு போச்சு, மலடாகி போச்சு, மண்ணில் சத்து இல்லை, உயிர் நுண்ணுயிர் இல்லை. அதனால நம்ம இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஒரு பத்து வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை இடுபொருள், சாணப்பாசி கரைசல், இதை ஒன்றை வச்சு நம்ம அனைத்து இடுபொருளும் தயாரிச்சுக்கலாம் விவசாயிகளை. அது அப்புறம் பார்ப்போம். இந்த ஹியூமிக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண், உப்பு மண், கார மண், அமில மண், இந்த மாதிரி எந்த வகையான மண்ணாக இருந்தாலும் சரி, அந்த மண்ணை வந்து மாற்றி நல்ல மண்ணாக மாற்றுறதுக்கு இது உதவுது. ரெண்டாவது தண்ணியிலேயும் அதே மாதிரி தான். இப்போ நம்ம காட்டில் பார்த்தீங்கன்னா பயிர் வச்சோம்னா அந்த பயிர் வளரல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பழதானியம் விதைச்சு மடக்கி ஓட்டும் போது அந்த சத்து கிடைக்கும். அதுக்கு பதிலாக மாறா நம்ம இந்த ஹியூமிக்கை வந்து பயன்படுத்தலாம். ஹியூமிக்கை பயன்படுத்தும் போது உடனே காட்டில் கொடுத்தோம்னா அடுத்த நாளே வேலை செய்ய ஆரம்பிச்சது. உங்களுக்கு பயிர் வளர்ச்சியும் நல்லா இருக்கும், மண்ணையும் வளப்படுத்தும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது உரம் கிடையாது. ஆனால் இது செய்கிற வேலையை எந்த உரமும் செய்ய முடியாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மண்ணில் உள்ள ஆர்கானிக் கார்பனை இன்க்ரீஸ் பண்ணுறது இந்த ஹியூமிக்கு மட்டும்தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது கொடுக்கறதுனால மண் பொது பொதுன்னு ஆயிரும். உங்களுக்கு மண்ணுக்கு தேவையான நுண்ணுயிரிக்கான உணவையும் கொடுக்கும், மண்ணையும் வளப்படுத்தும். ரெண்டாவது நம்ம நான் ஹியூமிக் கொடுத்தேன் எனக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் வரலன்னு நிறைய பேர் சொன்னீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ. ரெண்டாவது ஒரிஜினலாக போடணுங்க, இது அவ்வளோ சீக்கிரம் எங்கேயுமே கிடைக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹியூமிக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, நம்ம சும்மா கொஞ்சமாக தான் எடுக்கிறோம். அந்த கொஞ்சத்தை தான் இப்படி லேசாக போடுறோம். பாருங்க, இந்தட்டு வந்துருப்பா எப்படி நல்லா கரையுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி போட்ட உடனே மேலேயும் மதக்காம நூல் விட்டுக்கிட்டு போகணும். இந்த மாதிரி போச்சு அப்படின்னா தான் நமக்கு ஒரிஜினல் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நம்ம லிக்யூடு மற்ற டானிக் தயாரிக்கிறதுக்கு அனைத்துமே இந்த ஹியூமிக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. கடல் பாசி ஜெல்லு தயாரிக்கிறதுக்கு நம்ம கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா கடல் பாசியோடைய ஜெல்லு தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா, கடல் பாசி பவுட்ரு அது கேட்டிருக்கா, நமக்கு கூடிய விரைவில் கிடைக்கும். ஏன்னா அதை பயன்படுத்தும் போது என்பிகே உடனடியாக கிடைக்கும். நம்ம இதையும் கொடுத்துட்டு அதையும் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இயற் கெமிக்கல்லேருந்து இயற்கைக்கு வரும்போது உடனடியாக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம இதை கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா பயிருக்கு வந்து நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ரெண்டாவது அந்த பயிருக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், மண் வளமாயிரும். இப்போ நம்ம கெமிக்கல் கொடுக்கும்போது ஒவ்வொரு டைமும் இந்த மாதம் நாலு மூட்டை கொடுக்குறோம்னா அடுத்தது அஞ்சு மூட்டை கொடுக்கணும், ஆறு மூட்டை கொடுக்கணும், எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போகணும். ஆனால் இந்த ஹியூமிக்கை பயன்படுத்தி நம்ம இயற்கை விவசாயம் பண்ணும்போது அல்லது இந்த ஹியூமிக்கை வந்து நம்ம எதை கூட வேணாலும் கலந்து கொடுக்கலாம். ஏன்னா இது மண்ணிலிருந்து வெட்டி எடுக்கக்கூடிய பொருள் தான் ஒன்று, இயற்கையான பொருள், ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கை தான். இதை வந்து நம்ம தண்ணியில் போய் இதை வந்து கரைச்சி இதை வந்து ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ கொடுக்கலாம். ரெண்டாவது இது மண்ணுக்கான உணவு. நிறைய பேர் ஐயா நான் செடி வந்து நான் தூர தூர வச்சிருக்கேன், அதை வந்து நான் எப்படி கம்மியாக கொடுத்தா போதுமான்னு கேட்பீங்க. கம்மியாக கொடுத்தாலும் தவறில்லை. ஆனால் ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ வீதம் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட மண்ணாக இருந்தாலும் சரி, சில மண்ணுல எல்லாம் பார்த்தீங்கன்னா சோளத்தை தவிர எதுவுமே வராது. அப்படிப்பட்ட இடத்துலையும் இது நல்லா உங்களுக்கு முளைப்பு திறனை கொடுத்து இது நல்லா எடுத்துக்கப்பா. முளைப்பு திறனை கொடுத்து மண்ணையும் மாற்றி நமக்கு வளர்ச்சியும் கொடுத்து செடிக்கு எதிர்ப்பு சக்தியும் கொடுத்து நல்ல ஈல்டையும் கொடுக்கு இந்த சாணப்பாசிக்கு கியூமிக்கு. அது கூட நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு ஜீவாமிர்த பஞ்சகாவியெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளால சாணம் கிடைக்கல, யூரின் கிடைக்கல, அது ட்ரிப்பில் போனால் அடைக்குது அப்படிங்கிற பெரிய பிரச்சனை. அதுக்காக சாணத்திலிருந்து பாக்டீரியாவை நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். அந்த சாணத்திலிருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுக்கிறது எப்படி அப்படிங்கிற வீடியோ லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போடுறோம். ரெண்டாவது இதனுடைய தாய் திரவமும் கொடுக்குறோம். நீங்கள் இந்த தாய் திரவத்தை ஒரு தடவை வாங்கி மல்டிப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்திக்கலாம். ரெண்டே ரெண்டு கிலோ சர்க்கரை மட்டும்தான் செலவு. ஒரு ஏக்கருக்கு ரெண்டே ரெண்டு கிலோ சர்க்கரை மட்டும்தான் செலவு. மீதி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏக்கருக்கு கொடுத்தரலாம். அதில் ஒரு அஞ்சு லிட்டர் மிச்சம் வச்சு மறுபடியும் சர்க்கரையை போட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா மறுபடியும் ஒரே வாரத்தில் தயாராகிடும். ரெண்டாவது இதை காட்டுப்பா, நல்ல வெயிலில் தான் இது வளரும். இதுக்கு செட்டு போடுற செலவோ எதுவுமே கிடையாது. ஒளிச்சேர்க்கை பாக்டீரியான்னு நம்ம விலை கொடுத்து வாங்குவோம். அந்த ஒளிச்சேர்க்கை பாக்டீரியாவும் இதில் இருக்குது. அதனால இது வந்து நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. மண்ணை வளப்படுத்துது. மண்ணில் உள்ள சத்து, காற்றுல உள்ள சத்து, சூரிய ஒளியில் உள்ள சத்தை பூராமே எடுத்து செடிக்கு கொடுக்கறதுனால நமக்கு இடுபொருள் செலவு நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஏன்னா விவசாயிகள் அப்படின்னாவே நம்மளுடைய முதலீடு அப்படிங்கிறது உழைப்பாக தான் இருக்கணும். உழைப்பை வந்து முதலீடாக நம்ம என்னைக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாலும் நமக்கு வந்து கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த ஒரு லிட்டரு சாணப்பாசி இந்த ஒரு பேரலில் தீந்துருச்சு அப்படின்னா அஞ்சு லிட்டர் மிச்சம் வச்சு மறுபடியும் அதை மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். அதுலேருந்து ஒரு பத்து லிட்டர் எடுத்து நம்ம இன்னொரு பேரலில் போட்டு வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, எந்த பழமாக இருந்தாலும் சரி, அழுகுன பழம், வேஸ்டான பழம், காஞ்சி போன பழம் போட்டு சாணப்பாசி கரைசல் ஒரு பத்து லிட்டர் ஊற்றி மீதி தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டிங்கன்னா வாழைப்பழத்தில் பொட்டாசு இருக்குது தோலில், அதில் நம்ம சாணப்பாசி போகும்போது பொட்டாஸ் பாக்டீரியாவை மாறி காட்டுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டாசை வந்து மண்ணிலே நிலநிறுத்தும். இப்போ நீங்கள் கெமிக்கலில் பொட்டாசு வாங்கி போட்டிங்கன்னா அந்தந்த சீசனுக்கு வாங்கி போடணும். ஆனால் நம்ம இப்படி பயன்படுத்தும் போது உங்களுக்கு எல்லா டைமுமே பொட்டாஸ் மண்ணிலேயே இருக்குது. அந்த செடிக்கு தேவைங்கிறப்ப எடுத்துக்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை காட்டுப்பா, இது வந்து மீன் அமிலம். நம்ம மீன் அமிலம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இது வரைக்கும் இது மாதிரி மீன் அமிலத்தை யாரும் பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா ரெண்டே நாளையில் அந்த மீனை கரைச்சிடும். நம்ம சாணப்பாசி கரைசலில் போடும்போது ரெண்டே ரெண்டு நாள் தான் முழு மீனாக போட்டிங்கனாலும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அந்த மீன் கரைஞ்சது. ஆனால் அதை கரைக்கிறதுக்கு நம்ம சாணப்பாசி கரைசல் தாய் திரவம் வேணும். இப்போ இரநூறு லிட்டர் பேரலுக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கழிவு போடுறோம். அதில் ஏழு டு எட்டு கிலோ நாட்டு சர்க்கரை, மூணில் ஒரு பங்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சரிக்கு சரி போடுவோம். இருபது கிலோனா இருபது கிலோ நாட்டு சர்க்கரை போடணும் அல்லது குண்டு வெல்லம் போடணும். இப்போ வந்து அப்படி கிடையாது. நம்ம மூணில் ஒரு பங்கு அப்படிங்கிற அதுலேயே நமக்கு எவ்வளவோ மீதி ஆயிடுது. அதை ஒரு வாரம் வெயிலில் தான் வைக்கணும். காலை மாலை கலக்கிவிட்டா அப்படின்னம்னா எல்லாமே சரியாயிடும். ஒரு பத்து நாளைக்கு மேலே நம்ம எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம். அப்போ இதில் வந்து நமக்கு நாட்களும் குறைவு, செலவும் குறைவு, ரிசல்ட்டும் அதிகம். அப்போ அது மாதிரி கொடுக்கும்போது நம்ம இயற்கை விவசாயத்துக்கு வர்றவங்களுக்கு சீக்கிரமாக, ஏன்னா இன்னைக்கு வர்றவங்க இயற்கை விவசாயத்துக்கெல்லாம் ரொம்ப ஸ்பீடாக இருக்காங்க. ஆனால் நான் உடனடியாக செஞ்சாகணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒத்து வரும். இது என்பிகே புண்ணாக்கை வச்சு நம்ம என்பிகே தயாரிக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் புண்ணாக்கு, நம்ம தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு, கொட்டு முத்து, வேப்பங்கொட்டை, கடலை எல்லா புண்ணாக்கையும் ஒரு இருபது கிலோ இரநூறு லிட்டர் பேரில் போட்டு இது ஒரு பத்து லிட்டரு நம்ம சாணப்பாசி தாய்தரம் ஒரு பத்து லிட்டர் உள்ளே ஊற்றிட்டு, தேவைப்பட்டால் ஒரு கிலோ சர்க்கரை, இல்லைன்னா அதுவும் தேவையில்லை, போட்டு கலக்கி விட்டா ஒரே வாரத்தில் தயாராகிடுங்க என்பிகே. நம்ம காட்டில் கொடுக்கும்போது நமக்கு அவ்வளோ ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹியூமிக்கை வந்து ஒரு கிலோ போடுறோம். இது வந்து ஒரு கிலோ. இன்னைக்கு இந்த ஒரு கிலோ ஹியூமிக்கை வந்து பத்து சென்ட்டுக்கு கொடுக்கலாம். இல்லை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும் அப்படின்னா நம்ம இருபது சென்ட்டுக்கு கூட கொடுக்கலாம். நம்ம இப்போ பாருங்க எவ்வளோ போட்டிருக்கிற தண்ணி கரெக்டாக தெரியுதாப்பா? இது வரைக்கும் ஒரு ஐம்பது கிராம் கூட போடல. கொண்டுட்டு வந்த ஒரு கிலோ காட்டு இன்னும் அப்படியே இருக்குது. இதுவே பாருங்க தண்ணி எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குதுன்ட்டு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஹியூமிக்காக போடணும். அப்போ ஒரிஜினலாக போடும்போது தான் நமக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதை நம்ம ட்ரிப்புலையும் கொடுக்கலாம், வாய்க்கால் பாசனத்துலேயும் கொடுக்கலாம். நான் வீடியோ போட்டிருப்போம் பாருங்கள். ம குச்சிக்கிழங்கு காட்டுக்கு, மல்லிகைப்பூ காட்டுக்கு. இப்போ நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா தேக்கு, மரவள்ளி, வாழை, அடுத்தது பாக்கு, இந்த மாதிரி அனைத்து விதமான பா இதுக்கும் கொடுக்கலாம். நெல்லுக்கு அருமையாக வேலை செய்யுது. நம்ம நடவு நட்டோன்னா கொடுத்துட்டு அப்படின்னா எப்பவும் தூர் வெடிக்கிறத விட இன்னொரு மடங்கு வெடிக்குது. கதிர் வந்து நீளமாக வருது. நம்ம நண்பர்களே எல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருப்பாங்க. நம்ம லோக இயற்கை விவசாயிங்களை யூடியூப் சேனலில் பார்த்துருப்போம். ஏன்னா இந்த மாதிரி விவசாயிகள் வந்து ஒரு செலவே பண்ணாலும் பிரயோஜனமாக பண்ணணும். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் செலவே இல்லாமல் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லி கொடுத்தோம். இன்றைக்கி ஏன்னா கெமிக்கல் போட்டு மண் கெட்டு போச்சு அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த ஹியூமிக்கு கொடுக்கும்போது ஆர்கானிக் கார்பன் இன்க்ரீஸ் ஆயிடுது. ஆர்கானிக் கார்பன் இன்க்ரீஸ் ஆனால் மட்டும்தான் நம்ம பயிர் தண்ணியே இல்லைனாலும் வளரும், மழையே இல்லைனாலும் அல்லது அதுக்கு தேவையான உணவே இல்லை அப்படின்னாலும் அதுக்கு தனக்குத்தானே உணவு தயாரிச்சுக்கிற ஆற்றலை அது பெற்று, அதற்காக தான் சாணப்பாசி கரைசல் கொடுக்குறோம். அந்த கரைசல் கொடுக்கும்போது நமக்கு மண்ணில் இருக்கிற சக்தியை எடுத்தது. இன்னும் இதை விட ரிசல்ட் வேணும்னா நம்ம எண்ணெய் கரைசல் பார்த்தீங்கன்னா இதனால வரைக்கும் தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நம்ம வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய் எல்லாம் நம்ம மற்ற நம்ம தேங்காய் எண்ணெய் இதை வந்து சாப்பாட்டுக்காகவும் கடலெண்ணெயை சாப்பாட்டுக்காகவும் பயன்படுத்தினா, வேப்பெண்ணெய் புங்கெண்ணெய் எப்பவுமே நம்ம பூச்சி வரத்துக்காக பயன்படுத்தினா, இப்போ அதுவே உணவாகவும் பயன்படுத்தலாம், பூச்சி வரத்தையாகவும் பயன்படுத்தலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோகு இயற்கை விவசாயிகள் யூடியூப் சேனலில் போட்டிருப்போம் எண்ணெய் கரைசல் பற்றி ஒரு வீடியோ. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எண்ணெயை கரைச்சி கொடுக்கும்போது நம்ம புண்ணாக்கு கொடுத்தா எவ்வளோ சத்து இருக்குது, அப்போது நம்ம எண்ணெயை கொடுக்கும்போது இன்னும் எவ்வளோ சத்து இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம கொடுத்தோம். இப்போ நாம் இதை நாலஞ்சு வருஷமாக இந்த எண்ணெய் கரைசலையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதை பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கெமிக்கல் உரத்தை தொடணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா கெமிக்கல் போடுறதுனால தான் மண்ணு கெடுது. இயற்கை விவசாயத்துலேயும் ஃபஸ்ட்டு சாணப்பாசி கரைசல் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு ஹியூமிக்கு கொடுத்துட்டாவே மண் வளமாக மாறிடுது. அடுத்து சாணப்பாசி கரைசல், அதுக்கு மேலே நமக்கு ரிசல்ட் வேணும் அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம எண்ணெய் கரைசலை பயன்படுத்திக்கலாம். எண்ணெய் கரைசலை பயன்படுத்தும் போது நமக்கு அபரீதமான வளர்ச்சி தெரியும். ஏன்னா நம்ம இங்கே மண்ணை சரி பண்ணியாச்சு. நம்ம இப்போ எதை கொடுத்தாலும் கீழே வேர் வளரல அப்படின்னா அது வேஸ்ட்டு. நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு. அப்போ மண்ணுக்கு நம்ம என்ன கொடுக்கணும்? வேர் வளர்கிறதுக்கு என்ன தேவையோ அதை தான் கொடுக்கணும். அப்போ வேர் வளர்கிறதுக்கு என்ன தேவை? நம்ம இந்த ஹியூமிக்கு தான் தேவை. அப்போ ஹியூமிக்கு போடும்போது நமக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எதை கொடுத்தாலும் செடி எடுக்க ஆரம்பிச்சது நமக்கு ரிசல்ட்டு நல்லா கிடைக்கும். ஏன்னா இது எல்லாம் என்னுடைய அனுபவ பதிவு. இப்போ நம்ம இயற்கைக்கு வந்து ஒம்பது பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம ஒன்றொன்னா ஒன்றொன்னா தேடுதலில் தான் கண்டுபிடிச்சோம். இந்த ஹியூமிக்கே வந்து தரமான ஹியூமிக்கே விலை கம்மியாக நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஆகிப்போச்சு. ஐநூறுரூவாயிலேருந்து படிப்படியாக படிப்படியாக குறைச்சிக்கிட்டு இன்றைக்கி இரநூத்தம்பது ரூபா ரேஞ்சில் நம்ம வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நமக்கு ரிசல்ட்டும் நல்லா இருக்குது, நமக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குது.